அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறுதி நபியான அண்ணல் எம்பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அல்லாஹ்விடம் அறிவை அதிகப்படுத்தியே கேட்டுள்ளனர். திருமறையின் முதல் வசனம் தொழுங்கள், ஹஜ் செய்யுங்கள், உம்ரா செய்யுங்கள் என்றெல்லாம் இறக்கப்படாமல் படியுங்கள், கல்வி கற்றுக்கொள்ளுங்கள் என இறக்கப்பட காரணம் என்ன? திருக்குரானின் முதல் வசனம் கல்வியை வலியுறுத்தியும் அதன் பின் வந்த சூரா கலமன் எழுத்தை வலியுறுத்தியும் இறக்கப்பட்டது. கல்விக்கு இஸ்லாம் வழங்கிய மகத்துவம் அளவிற்கு வேறு எந்த மதத்திலும் வழங்கப்படவில்லை. பத்ர் போரில் கைதியாக்கப்பட்ட காபிர்கள் ஒவ்வொருவரும் 10 சஹாபிகளுக்கு எழுத படிக்க சொல்லிக் கொடுத்தால் அவர் விடுதலை செய்யப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். ஹதீஸ் துறையில் மகத்தான சாதனை படைத்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை இப்படி கூறினார்கள். ஹதீஸில் அதிகம் அறிவிப்பு செய்ததிலும் மனனம் செய்ததிலும் நபி தோழர்களில் எனக்கு போட்டி யாரும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு சஹாபி இருக்கிறார். அவர் அப்துல்லா இப்னு ஆஸ் இப்னுல் மஸ்ஊத் இப்னு அஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏன் காரணம், அவருக்கு எழுத படிக்க தெரியும், எனக்கு எழுத படிக்க தெரியாது. அல்லாஹ் அக்பர். வெறும் மனன சக்தியை மட்டும் கொண்டு 5000க்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். நாம் படிக்க வேண்டிய முதன்மையான கல்வி அல்லாஹ்வை பற்றிய கல்வி என்று இமாம் சஹபி ரஹ்மத்துல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா அவர்கள் கல்வி தேட்டம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா அவர்கள் ஒரு முறை தினமும் இரவில் எழுந்து விளக்கேற்றி எழுத ஆரம்பித்து விடுவார்கள். பின்பு விளக்கை அணைத்து தூங்கி விடுவார்கள். மீண்டும் எழுந்து எழுத ஆரம்பித்து விடுவார்கள். இதுபோல் ஒரு இரவில் 20 தடவைக்கு மேல் இரவில் உறக்கத்திலிருந்து விழிப்பார்கள் என கூறினார்கள். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லா அவர்கள் ஒரு நாள் இரவு பொழுதில் ஹதீஸின் தரம் பற்றிய ஆய்வில் அப்பொழுது பேரித்தம்பழம் அவருக்கு பரிசாக வழங்கப்பட்டிருந்தது. மார்க்க கல்வியின் ஈடுபாட்டில் இருந்த அவர் ஒவ்வொரு பழமாக எடுத்து சாப்பிட்டார். இறுதியில் கூடை முழுவதையும் சாப்பிட்டு முடித்தார். அதனால் அவர் கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டார். அந்த இரவிலேயே அவர் வஃபாத்தானார். மார்க்க கல்வியின் கவனத்தால் அவர் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லா அவர்கள் மரணித்ததாக இமாம் ஹஜர் ரஹ்மத்துல்லா அவர்கள் தன் தஹசீஃபில் கூறுகிறார்கள். நாம் குரானை தாமும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்தவரே நம்மில் சிறந்தவர் ஆவார். நாமும் மார்க்க கல்வியின் பாதையில் செல்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். ரஹ்மத்துல்லாஹி ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.